ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு வெஜிடபிள்ஸ் வச்சு குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். வெஜிடபிள் குருமா பண்ணலாம், ஒன்லி ஃபார் உருளைக்கிழங்கும் பட்டாணி போட்டும் குருமா பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பக்கோடா போட்டு குருமா பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். விதவிதமாக குருமா பண்ணலாம். நான் ஃப்யூச்சர்ஸில் போடுறேன் நான் என்னென்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு. இது வந்து இதில் இன்னும் நிறைய காய்கறிகள் ஆட் பண்ணலாம். நூக்குல் இருந்தது, நான் மறந்துட்டேன். நூக்குல் இருந்ததையே கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, நூக்குல், காலிஃப்ளவர், பட்டாணி எல்லா காய்கறியும் போட்டு பண்ணால் செம்ம டேஸ்ட்டாக தான் இருக்கும். ரொம்ப நல்லா வரும். நான் கொஞ்சம் காரமாக தான் வைப்பேன் குருமா எப்பயுமே. அந்த எனக்கு அந்த ஸ்வீட்னஸ் பிடிக்காது எங்கள் வீட்டில் யாருக்குமே. அதனால் கொஞ்சம் வெஜிடபிள்ஸை கொஞ்சம் பெருசாக தான் நறுக்கினேன். கொஞ்சம் ரொம்ப பொடியாகவும் நறுக்கலாம். அது என்ன ஆகுதுன்னா டக்குன்னு ரொம்ப வெந்து போயிடுது, ரொம்ப குழஞ்சா மாதிரி ஆகிடுது. அதனால சரின்ட்டு இந்த மாதிரி கேரட்டை கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி சாப்பிட்றதுக்கு நல்லதாக இருக்கும். இதுக்கு வந்து நான் வந்து குருமாவுக்கு வந்து சப்பாத்தி தான் பண்ணேன். சப்பாத்தி பண்ணி குருமா வச்சு கொடுத்து விட்டேன். இப்போ லஞ்சுக்கு தான் கொடுத்தேன் இது அவனுக்கு. பீன்ஸ் இருந்தது. நூக்குள் போட்டால் இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நூக்குலை நான் எப்படி மறந்தேன்னு தெரில. வீட்டில் நிறைய நூக்குள் இருக்குது, பட் ஆனால் மறந்துட்டேன். நூக்குள் காய் தெரியும்னு நினைக்கிறேன் நிறைய பேருக்கு. ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ள காய் தான் அது. ரொம்ப சுகர் பேஷண்ட்ஸ்க்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் நான் போட மறந்துட்டேன். அது இருந்து போட்டோம்னா குருமா எப்பயுமே நூக்குள் போட்டு குருமா வச்சா செம்ம டேஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க அம்மாலாம். நான் வச்சுருக்கேன் 2-3 தடவை, இன்னைக்கு மறந்துட்டேன். நான் ஒரு 4 தக்காளி எடுத்திருக்கேன். எதுக்காகனா தக்காளி வந்து நம்ம புளிப்புக்கு நம்ம வந்து லெமன் பிழியலாம், லெமன்லாம் இல்லைல்ல, அதனால தக்காளிலேயே போட்டுக்கலாம்ல புளிப்புக்கு. நம்ம இதில் எதுவும் புளிப்பு ஆட் பண்ண போகிறதில்ல. எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி கட் பண்ணி ரெடி பண்ணின்னு கிச்சன் அடுப்பு பற்ற வச்சாச்சு, ஆயில் போட்டாச்சு. ஆயில் சூடானோடனே பட்டை, சோம்பு, லவங்கம், ஏலக்காயில் பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டு நல்லா பொரியட்டும். கறி மசாலாலாம் போட்டு பொரிஞ்சோடனே வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் கருவேப்பிலை ரெண்டுத்தையும் போட்டுக்கோங்க. நான் பச்சை மிளகாலாம் இதில் எதுவுமே நான் போட மாட்டேன். போட்டுட்டு நல்லா வதங்கட்டும்னு சொல்லிட்டு கொஞ்சம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கணும். அது ரொம்ப நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி போட்டு நல்லா வதங்கட்டும். தக்காளி கொஞ்சம் மேஷ் ஆகிற ஸ்டேஜில் வெஜிடபிள் ஆட் பண்ணிக்கோங்க. மொத்த வெஜிடபிளையும் அதிலே கொட்டி அப்படியே கலருங்க. நல்லா கலரணும். நல்லா கலந்து வெஜிடபிள் வந்து கொஞ்சம் நீர் விட்டு வேக ஆரம்பிக்கும். அந்த மாதிரி வேக சொல்ல கொஞ்சம் வேகட்டும்னு சொல்லி மூடி போட்டு விடுங்க. அதுவே வெந்துடும். இது வந்து குருமா வந்து குக்கரில் கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் தேங்காய் ஓவர் குக் ஆகிடும், ரொம்ப க்ரீமினஸ் அதிகமாகிடும். கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் கஷ்டம். எதுக்கு தேவையில்லாமல் நம்மளே வினையை வாங்கிப்பான்னு சொல்லிட்டு தான் நான் குக்கரில் பண்ணல. இந்த மாதிரி வெஜிடபிள்ஸை போட்டு நல்லா வேகணும். அது கொஞ்சம் மூடி வச்சிங்கன்னா நல்லா கொஞ்சம் சுருங்கிடும் வெஜிடபிள்ஸ். நெக்ஸ்ட் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. நம்ம வீட்டில் குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அதுதான். நிறைய பேர் வந்து மிளகாத்தூளே போடாமல் வெறும் பச்சை மிளகாய் போட்டு கூட வைக்கலாம், அது ஸ்டீவ் அந்த மாதிரி வைக்கலாம், அது மாதிரியும் வைக்கலாம். ஒன்றும் குருமா நல்லா தான் இருக்கும். நான் கொஞ்சம் இந்த மிளகாத்தூள் போட்டு தான் வைப்பேன். 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருந்தேன். போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டுட்டு உப்பு போட்டுங்கவங்க. நான் கல் உப்பு தான் போட்டேன். போட்டுட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை ஊற்றி கொஞ்சமாகவே தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம தேங்காய் அரைக்க போகிறோம் இல்லையா, அந்த பேஸ்ட் அதில் ஊற்ற போகிறோம்ல, அதனால நான் ஒரு சொம்பு 2 டம்ளர் தண்ணி இருக்கும் அவ்வளோதான் ஊற்றினேன். ஊற்றிட்டு மூடி போட்டு காய் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். வரதுக்கு முன்னாடி நம்ம ஒரு அரை முடி தேங்காய் எடுத்துக்கிட்டேன் நான். அரை முடி தேங்காய், ஒரே ஒரு பச்சை மிளகா தான் எடுத்துக்கிட்டேன். அந்த காரம் பச்சை மிளகா சரியான காரமாக இருக்குது. அதனால ஒரு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு இது கூட வந்து நம்ம இன்னொன்னும் நல்லா ரிச்சாக பண்ணணும்னா முந்திரி போட்டுக்கலாம், உடச்ச கடலை போடலாம். நிறைய பேர் பொட்டுக்கடலை போட்டு அரைப்பாங்க, அது திக்னஸுக்காக அரைப்பாங்க. நான் அதெல்லாம் எதுவுமே போடலைங்க. வெறும் தேங்காய், ஒரு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா மைய அரைச்சிக்கோங்க. நல்லா பேஸ்டியாக அரைங்க. அந்த திப்பி திப்பியாக அரைக்காமல் நல்லா மைய அரைச்சிட்டிங்கன்னா அந்த காய் நல்லா வெந்துச்சா பாருங்கள். உருளைக்கிழங்கு தான் மேஜராக நல்லா வேகணும். ஏன்னா மற்ற காயெல்லாம் டக்குன்னு வெந்துடும், அது ஒரு ஸ்டீம்லேயே வெந்துடும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி காய்கறிகள் சேர்ந்த ஒரு கலவை மாதிரி ஒரு குழம்பு மாதிரி வந்துடும். வந்ததோடனே இந்த தேங்காவை அதில் ஊற்றிட வேண்டியதுதான். அரைச்ச தேங்காவை ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு ஒரு கொதி நல்லா ஒரு 2-3 தடவை கொதிக்கிட்டோம். கொஞ்சம் கொதிச்சு நமக்கே தெரியும் தேங்காய் அதில் வந்துட்டு அதை சேர்ந்து நல்லா திக்னஸ் வந்துடும். கிரேவி நல்லா வந்து திக்னஸ் வந்தோடனே கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ண வேண்டியது தான். சூப்பரான வெஜிடபிள் குருமா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வந்து ஒரு சால்னான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இதுதான் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இது தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லா போகும். என்னோடய சமையல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நான் வச்ச மாதிரி குருமா வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்கள் விடவே மாட்டீங்க இந்த ஸ்டைலில் வச்சு பார்த்தீங்கன்னா. நான் இன்னும் போக போக நிறைய குருமா வச்சு காட்டுறேன். Thank you.